திமுக அரசு மீது மக்களுக்கு செல்வாக்கு குறைந்ததால் மும்மொழி கொள்கை பிரச்சனையையும் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை பிரச்சனையையும் கொண்டு மக்களை திசை திருப்புகிறார்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் kp munusamy குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருச்சி மரக்கடை பகுதியில் நடைபெற்றது. அதிமுக முன்னாள் அமைச்சரும் துணை பொதுச் செயலாளருமான kp munusamy கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் பேசியபோது, இருமொழி கொள்கையில் அதிமுக உறுதியாக உள்ளது என்றும் நாங்கள் அரசியலுக்காக இருமொழி கொள்கையை பயன்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக அரசு மீது மக்களுக்கு செல்வாக்கு குறைந்ததால் மும்மொழி கொள்கை பிரச்சனையையும் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை பிரச்சனையையும் கொண்டு மக்களை திசை திருப்புகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். மேலும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கல்வி நிதி பிரச்சினை குறித்து திமுக பேசக்கூடாது என்றும் மும்மொழி கொள்கை குறித்தும் தொகுதி மறுவரையறை குறித்து மட்டும்தான் பேச வேண்டும் என்றும் kp munusamy வலியுறுத்தினார்.
திமுகவுக்கு நமக்கு எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று சொன்னால், எதையாவது ஒன்று தங்களால் செயல்படுத்த முடியாத ஒரு நேரம் வருகின்ற பொழுது, மக்களிடத்திலே செல்வாக்கு குறைகின்ற நேரம் வருகின்ற பொழுது, மக்கள் தூக்கி எறிய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம் வருகின்ற பொழுது திமுக எப்பயுமே எதையாவது ஒரு பிரச்சனை, புது பிரச்சனை கொண்டு வந்துடும். அந்த புது பிரச்சனை தான் இப்ப ரெண்டு. ஒன்னு மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை. இன்னொன்னு நாடாளுமன்றத்தில் மறுவரை. இது ஏற்கனவே நீண்ட காலமா இருக்கு இந்த பிரச்சனை. இப்ப எது கொண்டு வர, இப்ப கொண்டு வரதுக்கு என்ன காரணம்னா, உன்னால மக்களை சமாதானப்படுத்த முடியவில்லை. மக்கள் உன் மீது அவநம்பிக்கை வந்து விட்டார்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாததை தவிர்ப்பதற்காகவும் மக்களை திசை திருப்புவதற்காகவும் பத்திரிகை மற்றும் ஊடகங்களை மாற்றுவதற்காகவும் இந்த நாடகத்தை திரு ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறார்.